நீண்ட நாட்களாக நான் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன், ஆனால் என்னுடைய துஆவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதே கிடையாது. நான் எப்படி துஆ கேட்டாலும் அல்லாஹ் என்னுடைய துஆவை மறுப்பது கிடையாது. அல்லாஹ் எனக்கு இப்போது நான் கேட்கக்கூடிய துஆவை அங்கீகரிக்காவிட்டால் எனக்கு அல்லாஹ்வை தவிர உதவி செய்பவர் வேறு யாரும் இல்லை என்று புலம்பக்கூடியவர்களாக இருந்தீர்கள் என்றால் இந்த ஒரு காணொளி உங்களுக்கானது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இந்த ஒரு காணொளியில் நாம் பார்க்கக்கூடிய இந்த ஒரு சிறப்பான திக்ர் கொடுக்கக்கூடிய பலன்கள் என்னவென்றால், நாம் இந்த ஒரு சூறாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்டோம் என்றால் நம்முடைய துஆக்களை அல்லாஹ் மின்னல் வேகத்தில் கபூலாக்கி தருகிறான் என்று கூறுகிறார்கள். இரண்டாவது, இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் ஓதுகிறாரோ அவருக்கு குர்ஆனில் இரண்டில் ஒரு பங்கு ஓதிய நன்மை. இரண்டில் ஒரு பங்கு அப்படின்னா 15 ஜுசுக்களை ஓதிய நன்மை அல்லாஹ் தாலா இந்த ஒரு சூறாவை ஓதியவருக்கு வழங்குகின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் ஓதி வருவாரோ அவரை அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவனாக மாறிவிடுகிறான். அல்லாஹ் நேசித்து விட்டான் என்றால் பரக்கத்தும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் பொழியச் செய்வான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவை யார் ஒருவர் ஓதி வருவாரோ அவரினுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய வறுமை பிரச்சனை, கடன் பிரச்சனைகளை விட்டும் அல்லாஹ் அவரை பாதுகாக்கின்றான். அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சூறாவில் அல்லாஹ் தாலா பல சத்தியங்களை குறிப்பிட்டு காட்டுகிறான். பல சத்தியங்கள், 11 ஆயத்துகள், 11 ஆயத்துகளிலுமே அல்லாஹ் தாலா அதிகமான சத்தியங்களை சொல்லி காட்டுகிறான். இன்னும் இந்த ஒரு சூரா குர்ஆனிலேயே 100வது சூறாவாக இடம்பெற்றுள்ள ஒரு அற்புதமான சூரா. ஆக கண்ணியமானவர்களே, நீண்ட நாட்களாக என்னுடைய துவா கபூலாக மாட்டுது, அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூலாக்கவே மாட்டான். நான் என்ன அமல் செஞ்சாலும் சரி, நான் என்ன இபாதத் செஞ்சு அல்லாட்ட கேட்டாலும் சரி, என்னுடைய துவா கபூலே ஆக மாட்டேங்குது. அப்படி அல்லாஹ்வை என் பக்கம் திரும்ப வைப்பதற்கு நான் என்ன செய்கிறது, என்ன பண்றது அப்படின்னு புலம்பக்கூடியவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த ஒரு சூறாவை ஒரே ஒரு தடவை ஓதி பார்த்து ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல உங்களுடைய தேவைகளை கேட்டு பாருங்க. நிச்சயமாக இன்றைய இரவுக்குள்ள நீங்களே சொல்லுவீங்க, அல்லாஹ் என்னுடைய துவாவை ஏற்றுக்கொண்டுட்டான், நீண்ட நாளாக அல்லாஹ் என்னுடைய துவாவை கபூலாக்காமலே இருந்தான், இன்னைக்கு எல்லாத்தையும் என்னை கபூலாக்கிட்டான் அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய துவாக்களை உடனடியாக அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூறா. இன்னும் யாரெல்லாம் உங்கள்கிட்ட துவா கேட்க சொன்னாங்களோ, எனக்கு வந்து துவா செய்யுங்க அப்படின்னு யார் யாரெல்லாம் உங்கள்கிட்ட சொன்னாங்களோ அவர்கள் அனைவர்கிட்டையும் இந்த ஒரு சூறாவை நீங்கள் பகிருங்க. இந்த ஒரு சூறாவை சொல்லி காமிங்க. இந்த வீடியோ கூட நீங்கள் அனுப்பணும்னு அவசியம் கிடையாது. இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு ஓதுங்கம்மா, உங்கள் துவா கபூல் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி வந்து கஷ்டம் உங்கள்கிட்ட சொல்கிறாங்களோ, நான் நிறைய அமல் செய்கிறேங்க, நிறைய இது செய்கிறேங்க, ஆனால் என் துவாவே அங்கீகரிக்கப்பட மாட்டுது, நான் அப்படி என்ன பாவம் செய்கிறேன்னு தெரில அப்படின்னு யாராவது உங்கள்கிட்ட வந்து பேசுனாங்கன்னா கவலைப்படாதீங்கம்மா, இந்த ஒரு சூறாவை ஓதிட்டு உங்கள் துவாவை கேளுங்க, உடனடியாக கபூல் ஆகும் அப்படின்னு நீங்களும் மற்ற நபர்களுக்கு எத்தி வைங்க. ஏன்னா நபி அவங்க சொன்னாங்க, யார் ஒருவர் ஒரு நன்மையான காரியத்தை ஒரு மனிதனுக்கு எத்தி வைக்கிறாரோ அது போன்ற நன்மை எப்படின்னா, அவர் அந்த அமலை செஞ்சாருன்னா அசரத் அம்சாலுஹா, அவருக்கு எவ்வளோ நன்மை கிடைக்குமோ அதை விட 10 மடங்கு நன்மையை எத்தி வைத்தவருக்கு அல்லாஹ் வழங்குகின்றான் அப்படின்னு சொல்றாங்க. ஆக கண்ணியமானவர்களே, அது போன்று நீங்களும் மக்கள்கிட்ட சொல்லுங்க. இன்னும் அதிக அதிகமாக நீங்களும் இந்த ஒரு சூறாவை ஓதுங்க. இன்னும் எப்போதெல்லாம் துவா கேட்கலாம் அப்படின்னு கரத்தை உயர்த்துறீங்களோ அப்போதெல்லாம் இந்த ஒரு சூறாவை ஓதாம நீங்க துவா கேட்டுறாதீங்க. இன்னும் இந்த ஒரு சூறாவை அனைவரும் ஓதி நம்ம அனைவரும் துவா கேட்போம். நம்ம அனைவரினுடைய துவாக்களையும் அல்லாஹ் தாலா அங்கீகரித்து தருவானாக. அப்படிப்பட்ட அந்த ஒரு சூறா என்ன அப்படின்னா சூரா ஆதியாத். இந்த சூரா ஆதியாத் 11 வசனங்களை கொண்ட, 11 ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூறா. இந்த ஒரு சூறா அரபி தெரியாதவங்க கவலைப்படாதீங்க. நம்ம டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னுடைய தமிழை பின் பண்ணி வைக்கிறேன். அனைவரும் பார்த்து ஓதுங்க. அனைவரினுடைய